வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணத்தோட மத்திய பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற அதி உயர்ந்த சொகுசு மாடி வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த அதி உயர்ந்த சொகுசு மாடி வீடு வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தோட நல்லூர் பகுதியில நாவலர் வீதிக்கு அருகாமையில இந்த மாடி வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து யாழ் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற நீச்சல் தடாகத்துடன் கூடிய அதி உயர்ந்த லக்ஸரி வீடுகள்ல ஒன்றாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோடதும் காணியோடதும் நில அளவுகள் எவ்வளவுன்னு பார்க்கலாம். இந்த காணியோட நில அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் 3.5 பரப்புகளை கொண்ட சுத்து மதிலுடன் கூடிய ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் கிட்டத்தட்ட 4000 சதுர அடிகளை கொண்ட வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட எல்லா பகுதிகளையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த வீட்டோட முற்றம் வந்து அழகிய புத்தரைகளால மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே ஒரு பிரம்மாண்டமான விருந்தினருக்கான வரவேற்பறை ஒன்று அமைஞ்சிருக்குது. பார்க்கிறதுக்கே மிக அழகாகவும் ஒரு கண்கவர் வர்ணங்களால இந்த அறை வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த அறையோட கூரை வந்து மிக உயரத்தில் அமைஞ்சிருக்கிறதால ஒரு மிக ஒரு அழகாக இந்த அறை வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல உயரமான கேர்டின்ஸ்கள் இந்த அறைக்கு போடப்பட்டிருக்குது. உயரமான கண்ணாடி ஜன்னல்கள் வைக்கப்பட்டிருக்கிறதால பார்க்கறதுக்கு மிக அழகாக இந்த அறை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட அனைத்து மின் விளக்குகளும் நேரடியாக கண்ணுக்கு உறுத்தாதவாறு மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த வரவேற்பறையோட முன்பகுதியில விருந்தினருக்கான ஒரு டைனிங் ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த டைனிங் ரூமும் பார்க்கறதுக்கு மிக அழகாக இதை வடிவமைச்சிருக்கிறோம். இந்த கண்ணாடி ஜன்னல்கள் எல்லாம் வைக்கப்பட்டு வெளிப்பகுதியில புத்தரைகள் தெரியக்கூடிய மாதிரியாக இந்த ரூமை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இதோட ஒரு பகுதி சுவர்ல வந்து மரத்தாலான துளைகள் அமைக்கப்பட்டு மிக நேர்த்தியாக இந்த அறை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில கிச்சனுக்கு போறதுக்கான வாசல் வந்து அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் அப்படியே வீட்டோட மற்றைய பகுதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த பகுதியில மாடிக்கு போறதுக்கான படிகள் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட அனைத்து சுவர்களுமே நீங்கள் காணொலியில பார்க்கிறதே போல தூண் அளவிலான பெரிய தடித்த சுவர்களாகத்தான் இந்த வீட்டோட முழுமையான சுவர்களும் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த பகுதியில் அமைஞ்சிருக்கிற இரண்டு பெட்ரூம்களையும் ஒரு பாத்ரூமையும் பார்க்கலாம். இது நாங்கள் பார்க்கிற முதலாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட பின்பகுதியில தான் இந்த வீட்டுக்கான ஸ்விம்மிங் பூல் வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த இரண்டு அறைகளுக்கும் பொதுவான ஒரு பாத்ரூம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு பாத்ரூமாக இது அமைஞ்சிருக்குது. கீட்டர் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நீங்கள் பார்க்கிறது இந்த வீட்டோட இரண்டாவது பெட்ரூம். இதுவும் முதல் பெட்ரூமை போலவே இரண்டு பக்கமும் வாசல்களை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இப்ப நாங்கள் இந்த வீட்டோட ஒரு விசேடமான ஒரு பகுதியை வந்து பார்க்க போறோம். இதுதான் இந்த வீட்டுக்கான சாமி அறை. இதுதான் ஒரு அழகான வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட ஒரு சாமி அறையாக இது அமைஞ்சிருக்குது. மேல் பகுதியில காலை சூரிய வெளிச்சம் வரக்கூடிய வகையில மிக சிறப்பாக இந்த சாமி அறையை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இந்த சாமி அறையோட கதவுகள் கூட மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சாமி அறையோட முன்பகுதியில இந்த வீட்டுக்கான துளசி மாடம் வந்து அமைஞ்சிருக்குது. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. சூரிய வெளிச்சம் உள்ள வரக்கூடிய வகையில வந்து இந்த துளசி மாடத்தை அமைச்சிருக்கணும். ஒரு பொங்கல் நிகழ்வுகளை போன்ற பண்பாட்டு நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த துளசி மாடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இதோட பின்பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கான அழகிய ஸ்விம்மிங் பூலை வந்து பார்க்கலாம். காணொளியில பார்க்கிறதான் இந்த வீட்டுக்கான அழகிய நீச்சல் தடாகம். இதுதான் 25 அடி நீளமும் 12 அடி அகலத்தையும் கொண்ட ஒரு பெரிய ஒரு நீச்சல் தடாகமாக இது அமைஞ்சிருக்குது. இதுதான் நீங்கள் ஏற்கனவே பார்த்த பெட்ரூமோட பின்பக்க வாசல். இதுதான். இது வந்து இரண்டாவது பெட்ரூமோட வாசலாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி வந்து துளசி மாடத்தோட பின்பகுதியாக அமைஞ்சிருக்குது. ஒரு பார்ப்பதற்கு மிக அழகான ஒரு நீச்சல் தடாகமாக வந்து இது வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த நீச்சல் தடாகத்தோட ஒரு சுவர் பகுதியில அருவி நீர்ல குளித்ததை போன்ற ஒரு உணர்வை பெறுவதற்காக இரண்டு செயற்கை அருவிகள் வந்து இந்த சுவத்துல வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
இப்ப நாங்கள் இந்த வீட்டோட சமையல் அறையையும் அதற்கு முன்பகுதியில் அமைஞ்சிருக்கிற மற்றும் ஒரு டைனிங் ரூமையும் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான சமையல் அறை. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு சமையல் அறையாக இது அமைஞ்சிருக்குது. டபுள் சிங்க் அமைஞ்சிருக்குது, டிஷ் வாஷர் அதில் அமைஞ்சிருக்குது. கீழ்ப்பகுதியிலையும் மேல் பகுதியிலையும் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான கபர்ட்ஸ்கள் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சமையல் அறையோட இணைந்தே பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று பக்கத்திலேயே அமைஞ்சிருக்குது. இந்த சமையல் அறையோட முன்பகுதியில இந்த வீட்டுக்கான டைனிங் ஹால் அமைஞ்சிருக்குது. சுவத்துல வந்து வாட்டர் ஃபில்டர், ஃப்ரிட்ஜ் அதுகள் அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போல விருந்தினருக்கான ஒரு டைனிங் ஹாலும் இந்த வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு தனித்த ஒரு டைனிங் ஹாலும் வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு டைனிங் ஹாலுக்கும் நடுவில் வந்து கை கழுவக்கூடிய மாதிரி சிங்க் அதுகள் வச்சிருக்கணும். இது நாங்கள் ஏற்கனவே பார்த்த விருந்தினருக்கான டைனிங் ரூமோட பின்பக்க சுவராக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நான் அந்த வீட்டோட கீழ்த்தளத்தில் அமைஞ்சிருக்கிற அனைத்து பகுதிகளையும் உங்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்துறேன். வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பறை அமைஞ்சிருக்குது. அதோட முன்பகுதியில விருந்தினருக்கான ஒரு டைனிங் ஹால் அமைஞ்சிருக்குது. அதோட பின்பகுதியில இரண்டு அறைகளும் ஒரு பாத்ரூமும் அமைஞ்சிருக்குது. அதற்கு பின்பகுதியில வடக்கு வாசலை கொண்ட அழகிய சாமி அறையும் அதோட முன்பகுதியில வந்து துளசி மாடமும் அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டு பெட்ரூமுக்கும் துளசி மாடத்தோட பின்பகுதியில வந்து அழகிய நீச்சல் தடாகம் அமைஞ்சிருக்குது. இந்த நீச்சல் தடாகத்தோட கிழக்கு பகுதியில மற்றும் ஒரு டைனிங் ரூமும் சமையலறையும் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட மாடி பகுதியை போய் பார்க்கலாம். மாடிக்கான படிகள் வந்து தனித்த தேக்கு மரத்தால வந்து மிக அழகாக வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. சுவர்களுக்குள்ளேயே பொருத்தப்பட்ட ஒரு தொங்கு பாலத்தை போல இந்த படிகள் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மாடியோட முன்பகுதியில வந்து அழகிய லிவிங் ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. டிவி அதுகள் பார்க்கக்கூடிய மாதிரி பெரிய ஒரு இடமாக இந்த அறை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லிவிங் ரூமுக்குள்ள அழகிய சோஃபா செட்டுகள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மாடியோட மற்றுமொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்றால், இந்த மாடியில ஒரு சட் வடிவத்திலான தளம் வந்து தனித்த தேக்கு மரத்தால வந்து அமைக்கப்பட்டிருக்குது. ஒரு பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வாக இந்த தளம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த பகுதியில நாங்கள் ஏற்கனவே கீழ்த்தளத்துல பார்த்த வரவேற்பறை வந்து இங்கிருந்து பார்க்கும் போதே தெரியக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. ஒரு பக்கம் கதைக்கிறது வந்து மற்ற பக்கத்துல கேட்காத வகையில ஒரு சவுண்ட் ப்ரூஃபாக இந்த கண்ணாடி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் இந்த முதலாவது மாடியில அமைஞ்சிருக்கிற பெரிய மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம். இந்த பெட்ரூம் வந்து 2 பல்கனிகளுடன் கூடிய பெரிய ஒரு பெட்ரூமாக இது அமைஞ்சிருக்குது. இது இந்த அறையோட முன்பகுதியில் அமைஞ்சிருக்கிற அழகிய பல்கனியாக இது அமைஞ்சிருக்குது. பெரிய கட்டில்கள், கபேர்டுகள் எல்லாம் இந்த அறைக்குள் அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இதுக்கும் ஹீட்டர் எல்லாம் அமைக்கப்பட்டு முழுமையாக டைல்ஸ் பதிக்கப்பட்ட ஒரு அட்டாச் பாத்ரூமாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில மற்றும் ஒரு பல்கனி ஒன்று அமைஞ்சிருக்குது. இரண்டாவது மாடிக்கு போகக்கூடிய மாதிரி பூமரங்கள் எல்லாம் இதுல வச்சிருக்கணும். இப்ப நாங்கள் இந்த முதலாவது மாடியில் அமைஞ்சிருக்கிற மற்றைய பெட்ரூம்ஸ்களை பார்க்கலாம். இதுவும் கீழ்த்தளத்துல அமைஞ்சிருக்கிறத போலவே 2 பெட்ரூம்கள் அமைஞ்சிருக்குது. இரண்டுக்கும் நடுவில் பொதுவாக ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு உயரமான ஒரு ரூம்ஸ்களாக அமைஞ்சிருக்கிறதால பார்க்கறதுக்கு மிக அழகாக இந்த 2 பெட்ரூம்களும் வந்து அமைஞ்சிருக்குது. 2 பெட்ரூம்களுக்கும் நடுவில் நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இதுதான் மாடியில் அமைஞ்சிருக்கிற நாங்கள் பார்க்கிற மூன்றாவது பெட்ரூம் இதுதான். இந்த 2 பெட்ரூமுக்கு மட்டும் தனித்த 2 பல்கனிகள் அமைஞ்சிருக்குது. நான் அதையும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு காட்டுறேன். இது பெட்ரூமோட முன்பகுதியில பூமரங்கள் வைக்கப்பட்ட ஒரு அழகிய ஒரு சிறிய பல்கனியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த 2 பெட்ரூமோட பின்பகுதியில் அமைஞ்சிருக்கிற இன்னும் ஒரு சிறிய பல்கனியை பார்க்கலாம். இது ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இந்த சிறிய பல்கனி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இதுல முதலாவது மாடியோட எல்லா பகுதிகளையும் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இரண்டாவது மாடியில் அமைஞ்சிருக்கிற மொட்டை மாடி பகுதியை போய் பார்த்து கொண்டு வரலாம். மொட்டை மாடிக்கு போற படிகளும் நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போல ஒரு தொங்கு பாலத்தை போன்ற ஒரு அழகிய படிகளாக இது அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டோட அழகிய ஒரு மொட்டை மாடி. பாட்டி அதுகள் ஒரு வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு அழகாக இந்த மொட்டை மாடியை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இந்த பகுதியில சோலார் அதுகள் பொருத்தக்கூடிய வகையில அதற்கு ஏற்ற வகையில இரும்பு கம்பிகள் எல்லாமே பொருத்தி இருக்கணும். இப்ப நாங்கள் முதலாவது மாடி, மொட்டை மாடி எல்லா பகுதிகளையும் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப கீழ்த்தளத்துல வீட்டை சுத்தி நாங்கள் ஒரு தடவை வெளிப்பகுதியில பார்த்து கொண்டு வரலாம்.
இந்த பகுதியில ஒரு கூரையால மேயப்பட்ட ஒரு ரிலாக்ஸிங் ஏரியா ஒன்று அமைஞ்சிருக்குது. இது வரவேற்பறையோட பின்பகுதியில வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட சுவர்கள் கூட பூமரங்கள் வைக்கக்கூடிய மாதிரியாக தொட்டிகள் அமைக்கப்பட்டு தனித்த கொங்கிரீட்டால இந்த சுவர்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரிலாக்ஸிங் ஏரியாவும் வந்து கூரைகளால மேயப்பட்ட ஒரு அழகான ஒரு பகுதியாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படி நடந்து இந்த வீட்டோட பின்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பின்பகுதியில வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல முன்பகுதியில 2 பரப்புகளும் பின்பகுதியில வந்து 1.5 பரப்புகளையும் கொண்டதாகவும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நீச்சல் தடாகத்தை வந்து பராமரிப்பவர்கள் வருவதற்காக தனித்த பாதை வந்து இதில் அமைஞ்சிருக்குது. ஸ்விம்மிங் பூலுக்கான வாட்டர் ஃபில்டர், வீட்டுக்கான மோட்டார் பகுதியெல்லாம் இந்த ரூமில் வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் வீட்டோட பின்பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற காணி. இதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது 3.5 பரப்புகளை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குண்டு. இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது வந்து 2 பரப்புலையும் 1.5 பரப்பு காணி வந்து பின்பகுதியிலையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பின்பக்க காணிக்கு வருவதற்காக தனித்த பாதை வந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு கூகுள் வரைபடத்தில் தெளிவாக காட்டுறேன். இதுல மஞ்சள் கலர் எல்லைகளால நான் குறிச்சு காட்டியிருக்கிறேன் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பகுதி. பின்பகுதியில வந்து பச்சை கலரால நான் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறது வந்து பின்பகுதியில் அமைஞ்சிருக்கிற 1.5 பரப்பு காணி தான் பச்சை கலர் எல்லைகளால குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். பின்பகுதிக்கு போறதுக்காக தனித்த பாதை அமைஞ்சிருக்குது. நான் அதை வந்து சிகப்பு கலரால வந்து இந்த பாதைகளை குறிப்பிட்டு காட்டுறேன். மொத்தமாக வந்து 3.5 பரப்புகளை கொண்டதாக வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட அனைத்து பகுதிகளையும் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த பிரம்மாண்ட வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். யாழ் மாவட்டத்திலே அமைஞ்சிருக்கிற இந்த 4000 சதுர அடிகளை கொண்ட வீடும் இந்த 3.5 பரப்பு காணியும் சேர்த்து மொத்தமாக 17 கோடி ரூபாய்கள் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். இந்த வீட்டை வாங்கக்கூடியவர்கள் நேரடியாக வந்து இந்த வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான எல்லா தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இந்த வீடு தொடர்பான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இதே போன்ற இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்துக்கு போனீங்கன்றால் அதுல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் தனித்தனியாக வந்து நாங்கள் காணிகளை வகைப்படுத்தி போட்டிருக்கலாம். அதுல போயும் உங்களுக்கு தேவையான காணிகள் வீடுகளை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். அதே போல எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.